என்ன சுகா பண்ணுற?
விளையாடுங்க.
விளையாண்டுருக்கியா?
அப்பா.
என்னடா?
நந்தி.
டேய், நண்டு என்ன கையில் எடுத்த?
விளையாடுக்கிறேன்.
உயிரோட இருக்காண்ணா?
எஸ் கரு.
அதை கையில ஏய், கையை சோப்பு போட்டு கழுவணும்.
என்ன நண்டு?
அதை கையில எடுத்தல எங்கன்னா போய் கை வச்சிட போறேன்.
இந்த பாருங்க.
அப்போ சாப்பிடும் போது வயிற்று சூப்பர் கழுவணுமா?
இந்த பாருங்க, இந்த பாருங்க.
சிரிப்பு வரல.
இந்த பாருங்க, நண்டுல ஒரு ஷார்க் மீன் பல்லு.
நண்டு குழம்பு வாசம் எங்க வீட்டை சுத்தி வீசும்.
ஏய், நண்டு குழம்பு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நண்டு குழம்பு நம்ம லாஸ்ட்டாக எப்போ செஞ்சோம் ஜெய்?
எனக்கு தெரிஞ்சு நண்டு குழம்பு செஞ்சு 6 மாதம் 7 மாதம் இருக்கும்.
தெரியுமா?
6 மாசம் 7 மாசமா அச்சி சா வச்சிருக்கோம். இந்த நாய்க்கு நண்டு பிடிக்காதோடு நம்ம நண்டே சாப்பிட்றது இல்லடா.
ம்.
பிடிக்கும் பிடிக்கும்.
அதுவும் நீ 2 நாளா எனக்கு உடம்பு சரியில்லை நான் நண்டு வாங்க ஒத்துக்கினேன்.
ஏய், என்னடி தேடுற? ஆமாம்,
நல்லா கறி வாங்கி வச்சிருக்கேன்.
நான் இப்போ கூட கருவாடு வாங்குனது யாருக்கு? எனக்கு தான்.
ஆமாண்டே, நண்டு வாங்கணும்னு சொல்லிட்டு இவன் என்னம்மா பண்ணான்? அது பண்ணான். அலைச்சல் பூச்சி 5 முட்டை, 5 முட்டை. எங்கடா இன்னொரு ஐயோ, கருவாடு கொட்டிக்கிச்சு ஜெயிச்சி.
சீ.
என்னடி கருவாடு தாண்டி குட்டுச்சே?
இது ஒரு கருவாடு, இது பாரு கருவாடு.
அது போய் சீன்றா போகிறேன், அதை வச்சா எலியெல்லாம் பிடிக்கிறோம்.
எலிய பிடிக்கல, காண்டா மரத்தை பிடிக்கிறேன் நான்.
ஆ, அப்போ நான் காணாமல் இருக்குமா?
நீ காண்டா மரம் ஒன்று.
டைனோசர்.
மிக்ஸி ஜார்லாம் வந்து ஜெய் கழுவி வச்சிருக்காரு. அதாவது நானும் சாமான் கழுவுவேன் அப்படின்னு சொல்லி கழுவி வச்சிருக்காரு.
சாமானில் பாத்திரம்.
பாத்திரம் கழுவுவேன்னு சொல்லிட்டு கழுவி வச்சிருப்பாரு.
ஐயோ.
அதை நம்ம வந்து ரீப்ரொடக்ஷன் பண்ணணும்.
ஏன் ஏன் எதுக்கு இந்த வேலை? டபுள் வேலை.
நீ ஒழுங்காக கழுவ மாட்டே, நீ ஒரு சுத்தம் கட்ட நாய்.
ஏய், நாகி என்னன்னு வச்சுக்கேன்.
பழனு கழுவிட்டு தண்ணியில் விட்டு எடுத்துருவோம்.
சிக்க உன் பின்னாடி என்ன? ஏய் ரிஷன், அம்மா ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. சாப்பாடு செய்கிற வரைக்கும் அமைதியாக இரு.
சாப்பாடு உங்களுக்கு நல்லபடியாக வந்து
அப்புறம் செய்யாமல் நைஸாக ஓட்டுருவாங்க.
சிட்டி ஹவுஸ் செய்வாங்களே.
பல வருஷமாக நான் சொல்லின்னு வரேன். கண்ணுரடே கண்ணுரா, பல வருஷமாக நான் சொல்லின்னு வரேன். நீ காமெடி பண்ணுறத வேற யாருன்னா சிரிப்பாங்க, நான் சிரிக்க மாட்டேன். அது வீடியோ பார்க்குறவங்க கழுவி கழுவி ஊற்றுவேன். சாரி ஜி, பழகு தோசத்தில் பேசுகிறேன் ஜி, வீடியோ எடுக்கிறது கூட தெரியாமல்.
மாமா.
மிளகை காட்டுறீங்கன்னா உன்னை காட்டுறேன்.
கீழே வந்துச்சு ஒரு மிளகு.
ம், மிளகு எப்படி என்னென்ன பண்ணணும் சுக்கிறதுக்கு?
மிளகு மாமா. மிளகாப்புல பச்சை.
தர்ஷன் தர்ஷன், நீ கொஞ்சம் கீழே இறங்குடா டேய்.
நான் மிளகு இது ஒரு மிளகு, சீரகம், பூண்டு. இதில் வந்து இஞ்சி தேங்காய் போடணும்.
ம், சவுண்டாக சொன்னால் தான் கேட்கும்.
இஞ்சி, தேங்காய், கருவேப்பிலை
இதெல்லாம் என்ன பண்ணணும்?
போட்டு அரைச்சிடணும்.
இதெல்லாம்
போட்டு நல்லா அரைச்சிடணும் மைய.
தேங்காய் அரைக்கிறத கிட்ட ஷார்ட்டில் ஜூம் பண்ணி ஸ்லோவாக எடுக்கட்டுமா?
ஒன்றும் தேவையில்லை.
மேலாப்புல படம் மேலே
சுண்டு வத்தல். இதுக்கு பேர் எதுனா ஒன்று வச்சுக்கலாமா? ஏதோ ஒன்று.
கிராம்.
கிராம்பு.
ம்.
ஒரு ஏலக்காய்.
கிராமும் ஒரு ஏலக்காய் ஒரு ஆயிரம்.
ம்.
சாணம் பிடிக்கிறவங்க வந்து கத்தியை சாணம் பிடிக்கணும்பா.
ம்.
இப்போ இதெல்லாம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும்.
கூட சாக்லேட் சேர்த்துக்கோங்க.
இன்னும் ஸ்லோவாக சொல்லு, அப்போ தான் கேட்காது யாருக்கும்.
இஞ்சி.
அப்பா
தலையை சாச்சினே ஏன் போகிற?
அப்பா
ஏன் அப்படி தலை சாச்சி நடக்குது தெரியல. போந்த எதிர்பார்த்து சொல்லாத தர்ஷன்.
ஆ தெரியும் தெரியும்.
அம்மா உலக கொதிக்குதுமா.
நானே குழந்தை.
பொங்கல் பொங்கல் சொல்லலாமா?
ஏய் பே மக்க. இஞ்சி சும்மா ஒரு துண்டு.
ம்.
இஞ்சி ஸ்மெல்லு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நல்லா நைஸாக.
மறுபடியும் சொல்லு.
இப்போ இதையெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டா ஒரு வேலையுமே கிடையாது.
அவ்வளோதானா? நீ ஏன்டி மூமெண்ட் போடுற? வந்துட்டாயா ஒருத்தன். இப்போ ஆன் பண்ண, இப்போ ஆன் பண்ண. என்ன இது?
என்னடா சமையல்காரா?
ஆமாம், பின்ன சமையல் செய்யுது நம்ம வீட்டில் நான் தானடி.
அப்போ நண்டு குழம்பு வந்து செஞ்சுவா.
நண்டு குழம்பு நான் இன்னைக்கு லீவு நான்.
ஆனா இப்போ நம்ம இதை தாளிச்சு விட்டுட்டு
அம்மா அப்பா ஒரு செஃப்.
ம்.
நண்டை க்ளீன் பண்ண போயிடலாம்னா.
சரிப்பா. ஞாயிறு என்பது பெண்ணாக,
திங்கள் என்பது கண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக.
செவ்வாய் கோவை பழமாக நிழலா.
இது மாதிரி பாட்டு பாடணும்னா ஜாலியாக இருக்கும் எனக்கு.
உனக்கு இருக்கும், எனக்கு வயிற்றுச்சலாக இருக்கு பசியில்.
நானும் உன்னை டயட் இருக்க சொன்னேன்.
நேற்றைய பொழுது கண்ணோடு, இன்றைய பொழுது நாளைய.
உன்னோடு நாளைய பொழுது உன்னோடுன்றது கூட மூச்சு வாங்கிடுது. அந்த அளவுக்கு குண்டாயிட்டேன் நான்.
என்ன பண்ணுறது?
ஒரு காலத்துல நல்லா பாட்டு பாடியிருந்தேன்.
இப்போ என்ன போட போறேன்னு சுகந்தி சொல்ல மாட்டேன், நானே சொல்லிடுறேன்.
எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டுட்டேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ கொஞ்சமாக வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு
ஆ. ம்.
இந்த சவுண்ட் கேட்குது.
முடியாது.
ஒய் அப்படி ஒரு கலரு, இப்படி ஒரு கலரு, சொப்ப சொப்பன்னு ஒரு கலர்.
நல்லா தான் இருந்தேன் ஜெய், உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும்.
நண்டு எப்போ க்ளீன் பண்ண போகிற சுகந்தி?
இதெல்லாம் கூட்டி தாளித்து விட்டுட்டு அதை கொதிக்கிறதுக்குள்ள நண்டை க்ளீன் பண்ணிடலாம். அப்புறம் தூக்கி இதை போட்டோம்னா 10 10 நிமிஷம் தான் நண்டு குழம்பு ரெடி ஆகிடும்.
ம்.
ஆல்ரெடி வீடியோ எடுக்கலன்னா என்னன்னு நான் குழம்பு செஞ்சு சாப்பிட்டுருக்கலாம் நம்ம.
சுகந்தி, வீடியோ எடுக்கணும்னு ஒரு இதுக்காக தான் நம்ம நண்டு குழம்பு.
நான் வீடியோக்காக தான் நண்டே வாங்கி கொடுத்தேன். வாங்கி தந்துருப்பியா?
ஏ சே, உனக்காக தான் வாங்கி கொடுத்தேன், உனக்கு பிடிக்கும்னு.
ஏய்
என்ன நீ என்னை எப்படி நினச்சிட்ட?
நீ அப்படிதான்டா, நீ அப்படிதான். இதே சாரை ஊற்றுறாங்க.
அது என்ன நான் மிஸ் பண்ணிருக்கேன்னு ஒரு தடவை சொல்கிறேன் ப்ளீஸ், சவுண்டா.
சரி, நானாவும் சொல்றேன், மறந்துட்டேன்.
அடி பாவி சண்டாளி, சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
ஒன்றும் இல்லை, மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி, சோம்பு கொஞ்சம், அந்த இலை மாதிரி ஒன்று இருந்துச்சுல பிரியாணி ஜாதி பத்திரி இல்லை, அது பேர் வேற என்னவோ,
ஜாதி பத்திரி, நன்னாரி.
ஐய கம்முனு. அது போட்டு தக்காளி, வெங்காயம், அது பேர் தேங்காய், இதெல்லாம் போட்டு அரைச்சி பேஸ்டாக்கி இதில் அப்படியே ஊற்றிட்டோம்னா நண்டு குழம்பு ரெடி.
இவ்வளோதானா ஈஸி? அப்போ நாங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்களா எல்லாம்? அப்படின்னு கேட்பாங்களா?
என்னை விட நல்லா செய்வாங்க நண்டு குழம்பு நிறைய பேர்.
ம்.
மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு.
எத்தனை ஸ்பூன் போடணும் சுகந்தி?
2 ஸ்பூன் போதும்ப்பா, ஆல்ரெடி ஸ்பைசஸ்லாம் போட்டிருக்கோங்க. உப்பு தேவையான அளவு.
ம்.
இது கூடவே இந்த மிக்சி நண்டு குடுமியை பிடிச்சிக்கணும்.
ம்.
குடுமியை பிடிச்சி இப்படி, ஐயோ கால் போட்டு
ம்.
இது அப்புறம் சொத்த நண்டு இந்த இதுவெல்லாம்
இங்கே ஏன்டா கத்துற?
அப்புறம் இந்த மொனை இருக்குல்ல,
மூணே கால்.
மொனைக்கால் அப்படி திருப்பி போட்டால் வந்துடும். திருப்பி என்ன கால் கொண்டு வந்துச்சு நண்டை வந்து. இது வேணும்னா பாதியாக போட்டுக்கலாம், இல்லைன்னா
அதான் அப்படியே போட்டுரு.
அது கொல கொலன்னு இருக்கலாம். அந்த நண்டு செய்யுது ஏமாற்றி கொடுத்துட்டாங்க. அது நான் சொல்கிறேன்டா சீரியஸாக, இதெல்லாம் சொல்ல தேவையில்ல, நீ கட்டு என்ன எல்லாமே சாப்பிடலாம்.
என்ன தர்ஷன்? ஃபஸ்ட்
நண்டு
நண்டு ரசம், சி நண்டு கூட்டு. ம், நண்டு.
எப்படி இருக்கு? நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்?
கருவேப்பிலை கொஞ்சம் லைட்டாக கருவாடை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம். ரித்திகா வந்துட்டியாடா? சமைக்கிறேன்டா செல்ல அம்மா. ஆமாம், அதை பேச விட்றா. சமைக்கலடா, சமைச்சிட்டு இருக்கேன்டா.
சமைச்சு முடிச்சுட்டு.
சமைச்சிட்டு இருக்கேன்டா. இன்னும் 5 நிமிஷத்துல சரியா? கருவாடு ரெடி ஆக போகுது.
ம் ம் இது ஆஹா, சும்மா நண்டு தக தகா தக தகான்னு.
இன்னும் ஒரு 2-3 செகண்ட். குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி. நண்டு பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு தக தகா திக திகானா நீ பேசக்கூடாது.
என்ன பாட்டுமா? யாரும்மா சொல்லி? ஏய், எப்படி ரெடி ஆவான்?
போய் உட்கார, எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் வாடி பாப்பா, வா சாப்பிடலாம் வா. தர்ஷன் வா, உட்கார் வா. ஆ உட்காரு, பக்கத்தில் உட்காரு.
போ ரித்திகா, உட்கார், வா சாப்பிடலாம்.
வா வா வா, சாப்பாடு வந்துருச்சு சுட சுட. உட்கார் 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 உட்கார், சொல்ல உட்கார். நீ உட்கார்றா பாப்பா. பாப்பா தட்டில் சாப்பிட்றியா? நீ தனியாக சாப்பிட்றியா? ம் சரி, வாங்க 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 வாங்க. அடடா அடடா அடடா, கலர்ஃபுல்லாக இருக்கடா நண்டு, கலர்ஃபுல்லாக இருக்கடா. என்ன ஒரு பிடி பிடிச்சிடலாமா?
பாப்பா சாப்பிடுதான்னு கொடுத்துரு. இத
வாவ், ஏ கலர்ன சாதம்,
பாப்பாக்கே
பாப்பாக்கு
மிக்சட் ரைஸ், கலர்ன சாதம் நல்லாயிருக்கும். பாப்பா உங்களுக்கு மிக்சட் ரைஸ் பிடிக்குமாம்மா? ம் கருவாடு, நண்டு குழம்பு, சாப்பாடு, கருவாடு.
கருவாடு
நீ என்ன இப்படி குனிஞ்சு பார்க்குறேன்? போடுங்க.
ஃபர்ஸ்ட் பையனுக்கு போடுங்க.
ஆஹா, ஓஹோ.
வெண்ணெய் போட போறேன்.
ஃபஸ்ட்டு என்னம்மா உனக்கு வேணுமா ஃபஸ்ட்டு?
அம்மா எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
ஐயோ கொடு கொடு கொடு, பாப்பாவுக்கு போடுப்பா.
டேய் வெயிடாத,
எனக்கு போடவே மாட்டாங்கப்பா செஞ்சா கூட.
இருடா, எனக்கு போட்டு ஃபஸ்ட்டு எனக்கு தான்டா போடுவாங்க.
இருடா, அப்பா வீடியோ எடுக்கிறாரு, இருடா. நன்றி கட்ட மாதிரி பேசாதீங்க, நன்றி கட்ட நாய்ங்களா.
இந்த பேர்
அடடா அடடா நண்டுடா அட மதடா.
திமிரு பிடிச்சவளே.
நண்டு தனியா வைங்க.
அம்மா, தட்டு கீழே வைம்மா. ஆ, ஓகேம்மா.
குழம்பு காரமாக தான் இருக்கும், சாப்பிட்டீங்கன்னா தெரியும்.
தட்டு கீழே வைம்மா மறுபடியும்.
என்ன?
ஆ, ஓகேம்மா. மறுபடியும் கீழே வைம்மா தட்டை.
வேணும்னா இருக்கிற நண்டு ஃபுல்லாக ஒன்று மட்டும்தான். இந்தா வித்திகா, Fried rice.
அப்பா.
Rithika rice, wow.
அம்மா, இதை வச்சுட்டாங்க.
என்னடா ஸ்பெஷல் பாப்பாக்கு மட்டும்? தர்ஷன், இதெல்லாம் கேட்க மாட்டியா?
அது கருவாடு குழம்பு. நம்மளுக்கு நண்டு.
இதோ நண்டு வைக்கிறேன்டா, நண்டு அந்த மாதிரி தான்.
பாப்பா, நண்டு வேணுமாடா?
ஏன் நண்டு?
அங்கே நீட்டு பாப்பா.
சாப்பிட்ற மாதிரி தான். அடி சாப்பிட்ருவியாடா நீ நண்டு? சாப்பிட்ருவியா? பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
தர்ஷன், நீ சாப்பிட்றியா தர்ஷன்?
ஆ, நான் நண்டு கன்ஃபார்ம் சாப்பிடுவேன்.
எப்பா.
சூப்பர். ம்.
ஏய், நல்லா சாப்பிட்றேன். நான் சாப்பிட்றேன்.
நண்டே வேணான்னு சொல்லிட்டு மொக்கற.
அது எனக்கு
ம், அவர் நண்டு உடச்சி கொடுமா காலை. அவங்க ஏ குடுறா, அம்மாட்ட குடுறா.
உடச்சி தரவை.
ஓகே.